ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இப்போதே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் நீ சற்றும் எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தி உன் செவிகுளிர வந்து சேரப்போகுது. இது இப்படி நடந்துடுமோ அது அப்படி நடந்துடுமோன்னு மனக்குழப்பத்தோடையே வாழ்க்கையை வாழாம எல்லாவற்றையும் நீ நேர்மறையாக சிந்திக்கும் போது அனைத்துமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். எந்த நிமிஷம் என்ன ஆகுமோன்ற அந்த பயம் உனக்குள்ளே இருக்கும் போதும், நீ பயந்து பயந்து உன் வாழ்க்கையை வாழும்போதும் உன் வாழ்க்கை பல பிரச்சனைகளோட அர்த்தமற்றதாக மாறிவிடும். அதுக்கு பதிலாக என்ன நடந்தாலும் நடக்கட்டும்ன்ற தைரியத்தோடு நீ இருக்கும்போது அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும்படி இந்த கருப்பசாமி நான் செஞ்சிடுவேன். இனிமேலும் நீ கலங்கி நிற்க அவசியமில்லை. ஏன்னா நீ நினச்ச காரியங்களையெல்லாம் வெற்றிகரமாக கை நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன் என் செல்லமே. என் வார்த்தைகள் என்பது சக்தி மிகுந்த வார்த்தைகள். அது உன் வாழ்க்கையில சகல விதமான நன்மைகளையும் கொடுக்கும்னு நம்பு. மற்றவங்களை நீ தோக்கடிக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்பாக நீ முதல்ல உன்னை தோக்கடிச்சிட்டியா? உன் மனசை உன் கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கியா? நீ நினச்சதை தான் உன் கைகள் செய்யுமான்றதையெல்லாம் சோதிக்க பழகு. ஏன்னா உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சிங்கிறது உன்னுடைய கைகளில் உன்னுடைய முயற்சியில தான் இருக்குது. மற்றவங்களை பார்த்து உன் வாழ்க்கையை நீ ஒப்பிடாம உன் முன்னேற்றத்தை மட்டும் வத்தி மட்டுமே பார்த்தீன்னா நிச்சயமாக உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும். மனசுல எதை எதையோ யோசிச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க உன்னுடைய எல்லா வேதனைகளையும் தீர்த்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கையில நிறைய பலமான அடி விழுந்ததால தான் நீ ஆறுதலுக்காக கோயிலுக்கு வந்த. ஆனால் ஒரே நிமிஷத்துல இந்த கோயில் மணிக்கு பல அடி விழுந்தாலும் கூட அது தன்னுடைய ஓசையால எல்லாரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு கோயில் மணியின் அந்த சத்தமான சந்தோஷத்தை கொடுக்குது தானே. கோயில் மணியின் அந்த சத்தத்தை கேட்கும்போது, கோயில் மணி அடி வாங்கினாலும் சிரித்து சத்தமிடும்போது அதை கேட்டு மனிதர்களின் மனம் ஆனந்த பரவசம் அடைது. கோயில் மணிங்கிறது நல்ல சகுனம், நல்லது நடக்க போகுதுன்னு நம்புறாங்க. அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் நீ அடிபடும் போது அதுக்காக கத்தாம கதறாம நல்லது நடக்க போகுதுன்னு சந்தோஷப்படு. துன்பத்திலும் சிரிக்க எல்லாராலையும் முடியாது. ஆனால் என் அன்பு பிள்ளையால உனக்கு அந்த திறமையை கொடுத்துருக்கேன். என்ன நடந்தாலும் அதை சமாளிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழும்போது உன் கர்ம வினைகளையும் சோதனை காலத்தையும் முடிச்சு வச்சு என் அருளால் உன் வாழ்க்கை பயணம் நிம்மதியாக இருக்கும்படி நான் செஞ்சிடுவேன் என் செல்லமே.
என் மேலே நீ வச்சிருக்க பக்திக்கு பரிசாக தான் வாழ்நாள் முழுவதும் உனக்கு தகப்பனாக உன் கூடவே வழித்துணையாக வழிகாட்டியாக இருப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். உன் மனசு ரொம்ப கஷ்டத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை நினச்சி நீ வருத்தத்தில் இருக்கிறேங்கிறத பார்த்து புரிஞ்சுக்கிட்டு தான் இப்போது உன்னை காப்பாற்றுறதுக்காக ஓடி வந்தேன். இதுக்கு மேலே எதுவுமே இல்லை. இப்போ நீ நம்புறது என்னை மட்டும்தானே எனக்கு நல்லா தெரியும். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷத்தையும் அடையும் விதத்தில் உன் பல நாள் கனவையும் இப்போது நனவாக்க போகிறேன். நினச்சது எதுவுமே நடக்கலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே நம்பிக்கையின்றி நாட்களை வீணாக்காதே. நான் உன் கூட இருக்கும்போது இனி உன் துக்கமெல்லாம் விலகி போகும். இந்த karuppan நீ கேட்ட வரத்தையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க போகிறேன். மானிட பிறவியாய் நீ மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கேற்ற எல்லா வேலைகளையும் செஞ்சு தர்றேன். உன் வாழ்க்கை இப்படியே இருந்துடாது என் செல்லமே. கூடிய சீக்கிரமே உன்னை ராஜா போல மாற்றி உனக்கான ராஜ யோகத்தையும் உன் கைகளில் கொடுக்க போகிறேன். உன் கடன் பிரச்சனை அனைத்தும் முடிவுக்கு வரப்போகுது. என் அருளால உன் பொருளாதார நிலைமை உயரும். நினச்ச காரியம் அனைத்தும் இனிதே நடந்து முடியும் என் செல்லமே. உனக்காக இந்த கருப்புசாமி நான் இருக்கும்போது இனிமே என் அருளால் உன் மனம் உற்சாகம் அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. நீ செஞ்ச எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்கும்படி இந்த கருப்பசாமி நானே உன்னை வழிநடத்தி வெற்றியை தரப்போறேன். எப்போதும் எல்லாத்தையும் நீ பார்க்கணுன்றதுக்காக தான் உனக்கு கண்களை கொடுத்தேன். ஆனால் சில நேரங்களில் சில விஷயங்களை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக தான் இமைகளையும் கொடுத்துருக்கேன். நல்லது கெட்டதுன்னு எல்லாமே கலந்திருக்கிற இந்த உலகத்தில் கெட்டதை பார்க்கும்போது கண் இமைகளை பயன்படுத்தி மூட கற்றுக்கோ. அதே போல் நல்லதையும் கெட்டதையும் எங்கே எப்படி பயன்படுத்தணும்னு ரெண்டையுமே சரியான சமயத்தில் நீ பயன்படுத்தும் போது நீ ஒருபோதும் தோற்று போகவும் மாட்ட, மனசு கஷ்டப்படவும் மாட்ட. என்ன நடந்தாலும் மனம் தளராதே. பூட்டுக்கு நிறைய சாவி இருந்ததுன்னா அதில் கடைசி சாவி தான் பெரும்பாலும் கதவை திறக்கும். அதே போல் உன் கூட நான் இருக்கும்போது கடைசி நிமிஷத்தில் நான் அற்புதங்களை செய்வேன். நீ கவலைப்படாதே என் செல்லமே. நடந்ததையெல்லாம் நினச்சி நினச்சி வருந்தி மனதளவில் வேதனைப்படாமல் உன்னை ஏமாற்றியவர்கள் கண் முன்னால் உன்னை வாழ வைப்பேன்னு என் மேலே நம்பிக்கை வை. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையை வேணாம்னு புறக்கணிக்காதே. அத்தனையும் நீ ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழும் வகையில் அனைத்தையுமே இந்த கருப்பசாமி நான் செய்கிறேன். தோல்விகளை முதலீடு செஞ்சினா வெற்றிகள் உனக்கு லாபமாக மாறும். சோகங்களை உன் கண்ணிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ தயாராக இரு. புன்னகையில் உன் வாழ்க்கை ஜொலிக்கும்படி பார்த்துக்கோ என் செல்ல.